அஞ்சு நேர தொழுகைகளை பேணி பாதுகாத்து தொழுது வர்றோம். அதே போல சுன்னத்தான தொழுகைகள், சுபஹுடைய முன் சுன்னத்து, லுஹருக்கு முன்னால பின்னால உள்ள சுன்னத்துக்கள், அசருக்கு முன்னால உள்ள சுன்னத்துக்கள், மக்ரிபுக்கு முன்னால பின்னால உள்ள சுன்னத்துக்கள், இஷாவுக்கு முன்னால பின்னால உள்ள சுன்னத்துக்கள், அதே போல ஃபர்லான நோன்பு, சுன்னத்தான நோன்பு, அதே போல ஹஜ், உம்ரா, ஜகாத்து, சதகான்னு சொல்லி நாங்க எல்லாத்தையுமே தவறாம செஞ்சு வரக்கூடியவங்களாக இருந்து, அதே நாங்க ஒரு அடியானுடைய மனசை நோகடிச்சு பேசினோமெண்டா, அவனுடைய புறத்தை பத்தி நாங்க பேசினோமெண்டா, அல்லாஹு தாலா அறிஞ்ச ஒரு விஷயத்தை நாங்க அறியாம பேசினோம் என்று சொல்லி இருந்தால் அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். நாங்க செஞ்ச அமல்கள் எல்லாத்தையுமே நாளை மறுமையில அல்லாஹ் யாரை பத்தி நாங்க பேசினோமோ அவனுக்கே கொடுத்துருவான். அவனுடைய பாவங்களை அல்லாஹ் எங்கட தலையில எழுதிருவான். கண்ணியமானவர்களே, சும்மா இருந்த அவன் சொர்க்கம் போவான். இபாதத்து செஞ்சு மலையளவு நன்மையை கொண்டு போன நாம நரகத்துக்கு போயிருவோம். எதால வந்த விளைவு? இந்த நாவின் மூலமாக வந்த விளைவு. ஆக.